தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் நான்காண்டு சாதனைகள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தமிழகத்தில் குடிசை பகுதிகளை அறவே ஒழித்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற மாபெரும் நோக்கத்துடன் துவக்கப்பட்டதுதான் குடிசை பகுதி மாற்று வாரியம் என்ற முன்னெடுப்பு. ஏழை எளிய மக்களுக்கு வீட்டிற்கான கனவை நிறைவேற்றுவதுடன் அவர்களின் வாழ்க்கை மற்றும் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தும் வகையில் 1/9/2021 அன்று இவ்வாரியத்தின் பெயரை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என பெயர் மாற்றம் செய்து உத்தரவிட்டார். நமது மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்றமிகு சமுதாயம் படைத்திட அனைத்து வசதிகளுடன் கூடிய ஆயிரம் ஆயிரம் அடுக்குமாடி குடியிருப்புகளை மக்களுக்கு வழங்கி வருகிறார். ஈடு இணையில்லா சாதனை படைத்து வரும் இவ்வரசு கடந்த நான்காண்டுகளில் 5418.58 கோடி மதிப்பீட்டில் 47,419 அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்து மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கியுள்ளது. மேலும் பல்வேறு கனவுகளுக்கு அடித்தளமிடும் வகையில் ரூபாய் 3490.35 கோடி திட்ட மதிப்பீட்டில் 65 திட்ட பகுதிகளில் 22,719 குடியிருப்புகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு திட்டப்பணிகள் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சி மிகு வடசென்னையை உருவாக்கிட பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வரும் நம் முதலமைச்சர் அவர்கள் வடசென்னை மக்களின் வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தும் வகையில் வாட்டர் பேசின் சாலை, ஸ்டான்லி சாலை, ஈஸ்ட் சிமெண்ட்ரி ரோடு, கொடுங்கையூர் ஆகிய பகுதிகளில் ரூபாய் 579 கோடியே 6 லட்சம் மதிப்பில் 3276 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. வீடு என்பது இங்கே ஒரு சுவர் அல்ல, ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் அரசால் வழங்கப்படும் சுயமரியாதை. 53,333 வீடுகளுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகள் மகளிர் பெயரில் வழங்கி அவர்களை சமூகத்தில் ஆற்றல் மிக்கவர்களாக மாற்றியுள்ளது நம் திராவிட மாடல் அரசு.
நீர்நிலைகளை மீட்டு அங்கு வாழும் மக்களுக்கு புதிய வாழ்விடம் அளித்திட ஆசிய மேம்பாட்டு வங்கி நிதி உதவியுடன் ரூபாய் 618.39 கோடி மதிப்பீட்டில் 4 திட்டப் பகுதிகளில் 3265 குடியிருப்புகளுக்கான கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு திட்டப்பணிகள் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. புனரமைப்பு திட்ட கட்டுமானத்தின் போது இடம்பெயர வேண்டிய குடும்பங்களுக்கு முதலில் வழங்கப்பட்ட ரூபாய் 8,000 தொகையை மாண்புமிகு முதல்வர் அவர்களால் ரூபாய் 24,000 உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை 39 மறு கட்டுமான திட்டப்பகுதிகளில் 10,081 குடும்பங்களுக்கு ரூபாய் 23.96 கோடி வழங்கியுள்ளது நம் அனைவருக்குமான அரசு. பயனாளிகள் தாங்களாகவே தங்களுக்கான வீடுகளை கட்டிக்கொள்ள ரூபாய் 7,067.59 கோடி மானியம் வழங்கப்பட்டு 3,36,552 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. தற்போது 67,506 வீடுகள் கட்டுமான முன்னேற்றத்தில் உள்ளது. கல்வியே ஒருவருக்கு அழியாத செல்வம் என்பதை உணர்ந்த நம் முதலமைச்சர் அவர்கள் வாரிய குடியிருப்புகளில் வசிக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான உதவித்தொகை, சிறப்பாக செயல்படும் குடியிருப்பு சங்கங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகை, இளைஞர்களுக்கு போட்டித் தேர்வுக்கான பயிற்சி, விளையாட்டு உபகரணங்கள் வழங்குவதோடு சமுதாய விளையாட்டு பயிற்றுநர்களை கொண்டு பயிற்சி போன்றவை அளிக்கப்பட்டு வருகிறது. இல்லாமையை இல்லாமை ஆக்கிட ஒவ்வொரு குடும்பத்தினரும் தங்களது பொருளாதார சுதந்திரம் மற்றும் தன்னம்பிக்கையை மேம்படுத்துவதற்காக தனிநபரின் விருப்பத்திற்கு ஏற்ப வாகனம் ஓட்டுதல், தையற்கலை, கணினி பயிற்சி மற்றும் பல திறன் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் வாயிலாக தெரிவு செய்யப்பட்ட 87 இளநிலை உதவியாளர்கள், 112 பண வசூலாளர்கள், 11 சுருக்கெழுத்து தட்டச்சர்கள், 60 உதவி பொறியாளர்கள், 10 சமுதாய அலுவலர்கள், கருணை அடிப்படையில் 2 பண வசூலாளர்கள், 1 வரையாளர், ஆக மொத்தம் 283 நபர்கள் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். வளமான தமிழகத்தை உருவாக்கிடவும் விளிம்பு நிலை மக்களின் வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் அயராது செயல்பட்டு வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.